வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 9 நாள் 10 செவ்வாய்க்கிழமை ஜூன் 24 2025. இன்றைய Nambikkai Seithigal.
அமெரிக்காவில் பணியாற்றியது போதும், இந்திய நாட்டிற்காக செயல்பட தயாராகிவிட்ட கார்த்திக் நல்லோர் வட்டத்தில் ஆலோசனை. 25 ஆண்டுகாலம் அமெரிக்காவில் பணியாற்றி வந்த டியூக் யூனிவர்சிட்டியை சேர்ந்த கார்த்திக் அப்பணியை முடித்துக்கொண்டு நமது நாட்டின் முன்னேற்றத்திற்காக, குறிப்பாக மாணவர் மேம்பாட்டிற்காக பணியாற்ற முடிவு செய்து இந்தியா வந்தபோது கல்பக விருக்ஷா கலாம் பாசறை பற்றி கேள்விப்பட்டு திரு ரகுநாதன் அவர்களை சந்தித்து ஆலோசனை செய்துள்ளார். பிறகு இருவரும் இணைந்து நல்லோர் வட்டம் அலுவலகம் வந்து நல்லோர் வட்டம் திரு பாலு அவர்களுடன் கலந்தாலோசித்தனர். மாணவர்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ், கணினி திறன் மேம்பாடு அளிக்க வேண்டிய அவசியம் இருப்பதால் அதில் பொறுப்பேற்று செயல்பட ஆர்வம் கொண்டுள்ளதாக கல்பக விருக்ஷா கலாம் பாசறையின் நிறுவனர் திரு ரகுநாதன் தெரிவித்தார். கலாம் ஜோதி மாணவர்களை கண்டறிய காரைக்குடியில் சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரியில் 2 நாள் முகாம். கல்லூரி மாணவ இளைஞர்கள் சக்தியை கொண்டு லட்சிய சமுதாய கட்டமைப்பிற்கு வலு சேர்க்க பள்ளிகளில் மாணிக்க மாணவர்களை கண்டறிந்து இணைத்து வருவது போல கல்லூரிகளில் கலாம் ஜோதி மாணவர்களை கண்டறிய காரைக்குடியில் சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரியில் ஜூன் 25, 26 இருதின முகாமிற்காக கல்லூரி நிர்வாகம் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது. இம்முகாமில் பங்கு பெறும் மாணவர்களுக்கு பயிற்சியளிக்க மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், நல்லோர் வட்டத்தின் வழிகாட்டிகள் பேராசிரியர் திரு பழனித்துரை, திரு அன்பு மற்றும் திரு பாலு அவர்கள் கலந்து கொள்கின்றனர். நிகழ்வின் ஏற்பாடுகளை கவனிக்கவும், புகைப்படம், காணொலி, ஆவணங்கள் தொகுக்கவும் கலாம் ஜோதி மாணவர்கள் செல்வி ரேஷ்வதி, செல்வன் பிரணீத் ஆகாஷ் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். இதற்கு முன்னதாக கலாம் ஜோதி மாணவர்களை கண்டறிய நடைபெற்ற முகாம்கள்: சென்னை MSSW கல்லூரி, திருச்சி ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கரூர் வள்ளுவர் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரி மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் KSR CMS செல்வம் தொழில்நுட்ப கல்லூரி உட்பட 9 கல்லூரிகள். நல்லோர் வட்டத்தின் இளைஞர் களத்தில் இவர்கள் பொறுப்புள்ள இளைஞர் சக்தியாக பல்வேறு துறைகளில் செயல்பட்டு வருகிறார்கள் என்று இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி சரோஜினி தெரிவித்தார்.
உள்ளாட்சி வேட்பாளர்களுக்கான 2 நாள் பயிற்சி 8வது முகாம் மதுரையில் ஜூலை 5, 6 சனி ஞாயிறு 2 நாட்கள் நல்லூர் வட்டத்தின் லட்சிய உள்ளாட்சி வேட்பாளர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் மதுரையில் நடத்துவதென 44வது துறையான நம்பிக்கை பஞ்சாயத்துக்கள் துறை முடிவு செய்துள்ளது. இதுவரை லட்சிய உள்ளாட்சி வேட்பாளர்களுக்கான பயிற்சி முகாம்கள் 7 முறை நடைபெற்று முடிந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த 8வது முகாமில் 60 நபர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும் என்பதால் ஆர்வம் உள்ளவர்கள் தங்களது பெயரை பதிவு செய்ய கீழ்க்கண்ட கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். 9788016760, 8807712245 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். காஞ்சிபுரத்திலிருந்து திருவண்ணாமலையில் இல்லம் தேடி உள்ளம் நாடி லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா, கலாம் ஜோதி மாநில பொறுப்பாளர் செல்வன் மாதவன், கலாம் ஜோதி மாணவர் பிரணீத் ஆகாஷ், மாணிக்க மாணவர் வசீகரன் ஆகியோர் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் திருவண்ணாமலை சென்றனர். முதலாவதாக ஒன்னுபுரத்தில் உள்ள மாணிக்க மாணவி ஜனனி இல்லத்திற்கு சென்றனர். அங்கு ஜனனியின் தாய் தந்தையர் அன்புடன் வரவேற்று தமது இல்லம் தேடி வந்தமைக்கு வியப்பும் மகிழ்ச்சியும் தெரிவித்ததோடு தனது மகள் ஜனனி படிப்புடன் தனித்திறமையையும் சமூக உணர்வும் கொண்டவராக உருவாக வேண்டும் என்று விரும்புவதாக கூறினர்.
எங்கள் விருப்பத்திற்கு தக நல்லோர் வட்டம் கிடைத்ததற்கு மிகுந்த மகிழ்ச்சியே என்றனர். அடுத்ததாக அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரியும் ஜெயந்தி அவர்களை துருவம் கிராமத்தில் அவரது இல்லத்தில் சந்தித்தனர். அப்போது அவரிடம் மாணிக்க மாணவர் திட்டம், திறமை திருவிழா பற்றி விளக்கப்பட்டது. அடுத்ததாக ஒன்னுபுரத்தில் நடைபெற்று வரும் மாலை நேர பாடசாலைக்கு சென்றனர். அங்கு நல்லோர் வட்டம் பற்றி உரையாடியதில் அம்மாணவர்களிடையே மாணிக்க மாணவர் கண்டறிதல், மேலும் திறமை திருவிழா நடைபெற ஆர்வத்துடன் உள்ளதாக திரு குமாரவேலு தெரிவித்தார். 35வது முறை இரத்த தானம் தர்மபுரி பா. கணேஷுக்கு பாராட்டுக்கள். தாம் சொந்த வேலை நிமித்தமாக வெளியூர் சென்றிருந்த போதிலும் தர்மபுரி அரசு மருத்துவமனையில் சத்யா என்பவரின் பிரசவத்திற்காக ஓ பாசிட்டிவ் ரத்தம் தேவைப்பட்டதால் உடனடியாக தர்மபுரி வந்து ரத்தம் அளித்துள்ளார். இது அவரது 35வது முறை இரத்த தானம் என்பது குறிப்பிடத்தக்கதென்று தருமபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.